யாதும் கோவை மற்றும் புதிய பாதை அமைப்பினர் இணைந்து 10 மாதங்களில் 135 லிட்டர் தாய்ப்பால் தானம் வழங்கிய கோவையைச் சேர்ந்த ஸ்ரீவித்யா பைரவிற்கு கோவையின் சேவைத்தாய் என்ற விருதை வழங்கி நினைவு பரிசும் வழங்கி கௌரவித்துள்ளனர். கோவை வடவள்ளி PN Pudur பகுதியைச் சேர்ந்தவர் பைரவ் ஸ்ரீவித்யா தம்பதியினர். இவர்களுக்கு 4 வயது ஆண் குழந்தை மற்றும் 10 மாத பெண் குழந்தை உள்ளது. ஸ்ரீவித்யா முதல் குழந்தை பிறந்ததிலிருந்து தாய்ப்பால் தானம் செய்ய வேண்டும் என முடிவு செய்து இது குறித்து தனது கணவர் பைரவிடம் தெரிவித்துள்ளார். அவரும் ஆர்வம் காட்டியதால் மகப்பேறு மருத்துவர்கள் உதவியுடன் தாய்ப்பால் தானம் தன்னார்வ தொண்டு நிறுவனம் மூலம் தனது இரண்டாவது பெண் குழந்தை பிறந்த 5வது நாளில் இருந்து தாய்ப்பால் தானம் செய்து வருகிறார். இவர் கடந்த 10 மாதங்களில் 135 லிட்டர் தாய்ப்பால் தானம் செய்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். இந்நிலையில் அவரது அளப்பிரியா சேவையை பாராட்டி கோவை பீளமேடு பகுதியில் உள்ள நாகரத்னம் பள்ளியில் யாதும் கோவை மற்றும் புதிய பாதை அமைப்பினர் ஸ்ரீவித்யாவிற்கு கோவையின் சேவைத்தாய் என்ற விருது வழங்கி கௌரவித்துள்ளனர். இதில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் டெல்லி சிறப்பு பிரதிநிதியும் திரு AKS Vijayan, சுதந்திர போராட்ட வீரர் கட்டபொம்மனின் பேரன் இளைய கட்டபொம்மன் திரு துளசிராமன், இந்திய தேசிய காங்கிரசின் மாநில அமைப்பாளரும் ஞானப்பிரியா, இந்திய தேசிய காங்கிரசின் மாநில அமைப்பாளர் ஞானப்பிரியா, கோவை மாவட்ட தொழிலாளர் அணி பிரிவு செயலாளர் சுந்தரலிங்கம், ஸ்ரீவித்யா பைரவ் அவர்களின் பெற்றோர் கண்ணன் கிருஷ்ணவேணி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
அறக்கட்டளையின் சார்பில் கோவையில் சமூக சேவையை சிறப்பாக செய்திருக்கிற நம்முடைய அன்பிற்குரிய சகோதரி ஸ்ரீவித்யா பைரவர் அவர்களுடைய சேவையை பாராட்டி கோவை புதிய பாதை அறக்கட்டளையும் யாதும் கோவை அறக்கட்டளையும் இணைந்து ஒரு பாராட்டு நிகழ்ச்சியை இன்றைய தினம் நடத்தியிருக்கிறோம். கோவையில் சேவை தாய் ஸ்ரீவித்யா என்கிற பட்டத்தை இன்றைய தினம் வழங்கியிருக்கிறோம். நாங்கள் இந்த நிகழ்வை மாண்புமிகு தமிழக முதல்வரிடத்திலே கொண்டு சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற சகோதரி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல தாய்ப்பால் இல்லாமல் இருக்கிற குழந்தைகளுக்கு தாய்ப்பால் வழங்குகிற விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற ஒரு நிகழ்ச்சியை செய்திருக்கிற அந்த சகோதரியை பாராட்டுவதற்கான வழிவகையை காணுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிற செய்தியையும் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக அன்பிற்குரிய இந்த தாய்மார் சகோதரி ஸ்ரீவித்யா அவர்கள் மிகப்பெரிய பணியினை நிறைவாக ஆற்றிய கடமை உணர்வோடு இன்றைக்கி அதை நம்ம மன்றத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்படிப்பட்ட சேவைகளை கொண்டு செல்ல வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தை புதிய பாதை அறக்கட்டளையும் நமது கோவை அறக்கட்டளையும் இணைந்து செய்திருக்கிறார்கள். அவர்களையும் நாங்கள் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மற்றும் மாண்புமிகு தமிழக முதல்வரிடத்திலே, நம்ம விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் இடத்திலையும் தெரிவித்து அதற்கு தேவையானவற்றை விரைவாக நாங்கள் செய்து தருவோம் என்ற செய்தியை இந்த நேரத்தில் சொல்கிறோம்.
இது வந்து என்னோட அப்பா, என்னோட அம்மா. நான் என்னோட முதல் குழந்தைக்கே தாய்ப்பால் தானம் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியும். இந்த மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் தானமாக கொடுத்தா அவங்களோட உயிர் பொழைப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு அப்போவே தெரியும். ஆனால் அப்போது எப்படி பண்ணுறது, யார் மூலியமாக போகிறது, இதுக்கான ப்ரொசீஜர்ஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு கைட்லைன்ஸும் எனக்கு கிடைக்கல. அதனால அந்த ஒரு 2.5 வருஷம் என் குழந்தைக்கு நான் தாய்ப்பால் கொடுத்தேன். அந்த பீரியடில் என்னால் தானம் பண்ண முடியல அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய வேதனை தான் இப்போ வரைக்கும். ஆனால் அதுக்கப்புறமா அந்த 2.5 வருஷத்துக்கு அப்புறமா என்னோட ரெண்டாவது குழந்தைக்காவது கட்டாயமாக பண்ணணுங்கிற முடிவு அப்போவே நானும் என்னோட கணவரும் சேர்ந்து எடுத்த முடிவு தான். என்னோட ரெண்டாவது குழந்தை எப்போ எனக்கு கருத்தரிச்சிருக்கேன் அப்படிங்கிறது எப்போ கன்ஃபார்ம் ஆச்சோ அப்போவே நாங்கள் இதுக்கான என்ன கைட்லைன்ஸ் எல்லாம் சர்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். ஸோ அப்போ எனக்கு கிடைச்ச ஒரு சோர்ஸ் வந்து அமிர்தம் பிரஸ்ட் மில்க் ஃபவுண்டேஷன். அது வந்து திருப்பூர் ஆரிஜின். அதை ஆரம்பித்தவங்க மிஸ்ஸஸ் ரூபா செல்வநாயகி, எங்களோட NGO ஒரு சேவை பண்ணுறாங்க. அவங்க என்ன மாதிரியான ஒரு அவங்களும் தானம் பண்ண ஆரம்பித்த ஒரு தாய் தான். தனி ஆளாக நின்று அவங்க அவங்களோட தாய்ப்பாலை அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு கொண்டு போய் தானமாக கொடுக்கலான்ற அவங்களோட ஒரு எண்ணம், சின்ன எண்ணம் தான் இது இவ்வளோ பெருசாக கொண்டு வந்து விட்டுருக்கு. என்ன மாதிரி இதில் நிறைய தாய்மார்கள் தானம் பண்ணுறாங்க. நாங்கள் கொடுக்குற தாய்ப்பாலானது கோவை அரசு மருத்துவக் கல்லூரியில் இருக்கிற மருத்துவமனையில் இருக்கிற பச்சிளம் குழந்தை, அவங்க NICU பேபிஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப வெயிட் கம்மியாக இருப்பாங்க, 1 கிலோ 800 கிராம், ரொம்ப சிக் பேபிஸ், அம்மா இல்லாமல் இருப்பாங்க, ஆதரவற்ற குழந்தைகள், அம்மாவால் அம்மா கிட்ட நேரடியாக தாய்ப்பால் குடிக்க முடியாது இருக்கிறன்னு நிறைய சூழ்நிலைகளில் இருக்கிற ஒரு சின்ன குழந்தை, அவங்களுக்கு நாங்கள் கொடுக்குற தாய்ப்பால் போய் சேருது. அது வந்து அந்த குழந்தைங்களுக்கு அங்கே இருக்கிற நர்சஸ் பாஸ்டரைஸ் பண்ணதுக்கப்புறமா, பதப்படுத்தப்பட்டதுக்கப்புறமா, ஸ்டெர்லைஸ் பண்ணதுக்கப்புறமா டியூப் ஃபீடிங், கப் ஃபீடிங் அந்த மாதிரியான முறையில் கொடுப்பாங்க. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு ஒன்லி சோர்ஸ் ஆஃப் ஃபுட், பிறந்த குழந்தைங்களுக்கு ஒன்லி சோர்ஸ் ஆஃப் ஃபுட் வந்து தாய்ப்பால் மட்டும்தான். அது அந்த குழந்தையோட உயிரையே காப்பாற்றுற விஷயமா இருக்கும். தாய்மார்கள் 10 ml பால் கொடுத்தாலும் அது அந்த குழந்தையோட ஒரு வேளை பசியை ஆற்றும். அவங்களுக்கு இப்பவும் பத்தலை. ஒரு நாளைக்கு 15லேருந்து 20 குழந்தைங்க பிறக்கிறாங்க அப்படின்னா அதில் ஒரு 5லேருந்து 6 குழந்தைங்க ப்ரீ மெச்சூர்டாக ரொம்ப சிக்காக பேபிஸாக பிறக்கிறாங்க. நிறைய குழந்தைங்க இறக்குறாங்க தாய்ப்பால் இல்லாதனாலேயுமே. ஸோ இதுதான் நான் ஆரம்பிச்சதுக்கான முதல் காரணம். இதுதான், ஒரு சின்ன உயிரை என்னால் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறது. நிறைய குழந்தைங்களுக்கு என்னால் அம்மாவாக இருக்க முடியுதுங்கிறது ஒரு பெரிய வரம். அதுதான் நானும் என்னோட கணவரும் இந்த சேவையை பண்ணுறதுக்கான காரணம். இது என்னோட அம்மா அப்பா என் கணவரோட பெரிய உறுதுணை வந்து பெரும் பங்கு இதில். ஸோ அதுதான் என்னோட மேஜர் பார்ட்.